ஹலோ நண்பர்களே, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து கோவக்காய் பொரியல் தான் செய்ய போகிறேன். கோவக்காய் பொரியலும் தயிரும். இன்றைக்கி குழம்பெல்லாம் எதுவும் செய்யலை. வெயிலுக்கு வந்து இங்கே சமையல் ரூம்லலாம் நிற்க முடியாது. அதனால் இனிமேல் இந்த வெயில் காலம் முடிகிற வரைக்கும் பார்த்திங்கன்னா சிம்பிளாக ஏதாவது ஒரு லஞ்சு தான் நான் செய்கிறதா முடிவு பண்ணிட்டேன். அப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா வெயில் நல்லா சூப்பராக அடிக்குது, தக்க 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 தக்கன்னு மின்னுது. அதனால் இப்போது இந்த லெமன் ஜூஸு ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம லெமன் ஜூஸ் தான் போடுவோம். யாராவது கெஸ்ட் வந்தாவோ யார் வந்தாலும் சரி லெமன் ஜூஸ் போடுவோம். ஆனால் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா வேறு வேறு ஜூஸ், மேங்கோ ஜூஸு கடையில் கிடைக்கிறது தான் வாங்கி கெஸ்ட்டுக்குமே கொடுக்குறோம். நம்மளே அதை தான் அடிக்கடி வாங்கி குடிக்கிறோம். ஆனால் அப்போல்லாம் இதை வந்து எலுமிச்சம்பழத்தை ஒன்று எடுத்து பாத்திரத்தை எடுத்து வச்சு சர்க்கரை வச்சுட்டு எல்லாம் சுற்றி வந்து உட்காந்துக்குவாங்க. உட்காந்துட்டு அந்த லெமன் ஜூஸ் போடுற வரைக்கும் அதையவே பார்த்துட்டு இருப்பாங்க. பார்த்துட்டு லெமன் ஜூஸ் எல்லாம் முடிஞ்சால் எனக்கு ஒரு டம்ளர், உனக்கு ஒரு டம்ளர், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் அப்படின்னு சொல்லி வாங்கி குடித்த காலங்கள் இருக்குது. அந்த ஞாபகங்கள் வருது. ஆனால் இப்போல்லாம் யார் இந்த லெமன் ஜூஸ் எல்லாம் யாருமே போடுற மாதிரி எனக்கு தெரியல. கிராமத்து சைடு இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கே மரம் இருக்குது, அவங்களாம் டக்கு டக்குன்னு அது நார்த்தங்காய், எலுமிச்சங்காய் இதை பொறிச்சு இது பண்ணுவாங்க. ஆனால் இப்போ நம்ம நகரத்தில் வந்து இந்த லெமன் ஜூஸ் இப்படி குடும்பத்தோடு உட்காந்து குடிக்கிறது வந்து இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
எனக்கு இப்போல்லாம் லெமன் ஜூஸில் வந்து உப்பு போட்டு குடிக்கிறது தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. சர்க்கரை போடுறது அவ்வளோவா எனக்கு பிடிக்கல. உப்பு போட்டு குடிக்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நார்த் இந்தியாவிலலாம் போனீங்கன்னா ஜூஸில் உப்பு போட்டு தான் எல்லா கடைகள்லையுமே கொடுப்பாங்க. சர்க்கரைங்கிறது நம்ம முதலையே சொன்னால் தான், உப்பு வேண்டாம் எங்களுக்கு சர்க்கரை வேணும்னு சொன்னால் தான் அவங்க வந்து சர்க்கரை கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா உப்பு கலந்து தான் அங்கே ஜூஸே கிடைக்கும்.
இப்போ இதில் தண்ணி ஊற்றிட்டேன், சர்க்கரை போட்டுடலாம்.
முதல்லலாம் எனக்கு அது பிடிக்காம இருந்தது. நான் ஒருக்கா நார்த் இந்தியன் போனப்போ. ஆனால் இப்போ வந்து நான் இங்கே வந்து உப்பு போட்டு தான் குடிக்கிறேன். பசங்களுக்கு தனியாக சர்க்கரை போட்டு கொடுத்துருவேன். உங்களை பார்க்க வச்சு ஜூஸ் குடிக்க வேண்டாம்னு சொல்லிட்டு நான் குடிச்சிட்டு வந்தாச்சு. நானும் பசங்க எல்லாம் வந்து லெமன் ஜூஸ் குடிச்சிட்டோம். குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு கோவக்காயை வந்து கட் பண்ணிட்டேன். ரவுண்ட் ரவுண்டாக ரொம்ப சன்னமாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இது தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி ஜீரகம் மட்டும் போட்டு தான் தாளிக்கணும், கடுகெல்லாம் போடக்கூடாது. அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது அதையும் போட்டு நல்லா வணக்கிட்டு இந்த கோவக்காயை அந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் நேரம் அப்படியே வணக்கலாம். தீயை வந்து கம்மியாக வச்சுட்டு மூடி போட்டு போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா எடுத்து எடுத்து கரண்டியில் கிளறி விட்டுட்டு அப்படியே வேக வைக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு நம்ம வேக வைக்கலாம். நிறைய தண்ணியெல்லாம் ஊற்றவே கூடாது. ஒரு கோவக்காய் பாருங்கள் நடுவில் வெட்டாமல் வச்சுருக்கேன். இப்போ அதையும் வெட்டி இது கூட சேர்த்திட்டேன். இது வந்து லைட்டாக தண்ணி தெளித்து வதக்கணும். அப்படி இல்லைன்னா மூடி போட்டு மூடி போட்டு வதக்கணும் எண்ணெயிலேயே. அப்போ தான் வந்து பொரியல் நல்லா கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். நிறைய தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா ஒரு மாதிரி சவு சவுன்னு வத வதன்னு இருக்கும், நல்லா இருக்காது. அதனால் இந்த மாதிரி இந்த கோவக்காய் பொரியலை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக இறக்கும்போது நடக்கல்ல பொடி, அப்படி இல்லைன்னா தேங்காய் துருவல், இது ரெண்டு போட்டாலுமே சூப்பராக இருக்கும். இப்போ லஞ்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது கூடவே பார்த்திங்கன்னா இந்த கானும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க.
எனக்கு வந்து இந்த கார்னும் இந்த ஐஸ்கிரீமும் சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். கார்ன் இருந்ததுன்னா கண்டிப்பாக அது வாங்கும்போது ஐஸ்கிரீமும் ஒன்று எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த கார்னை வந்து ஐஸ்கிரீம்குள்ளே தொட்டு சாப்பிட்றதுக்கும் பிடிக்கும். அப்புறம் அந்த ஐஸ்கிரீம்குள்ளே இது மேலால் பொடிச்சுட்டு அப்புறம் ஸ்பூன் வச்சு அது ரெண்டையும் எடுத்து அப்படியே சாப்பிட்றது, இது ரெண்டுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் கார்ன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஐஸ்கிரீமும் சேர்த்து எடுத்துகிட்டு வந்து தான் சாப்பிடுவேன். அப்புறம் ஐஸ்கிரீம்குள்ளே கேக்கு, ஐஸ்கிரீம்குள்ளே பார்த்திங்கன்னா குலோப்ஜானு, இந்த மாதிரி வந்து ரெண்டையும் காம்பினேஷன் பண்ணி சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஐஸ்கிரீம் கூட எதெல்லாம் வச்சு சாப்பிடுவீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வெயிலுக்கு குளிர்ச்சியாக ஏதாவது ஒன்று சாப்பிட்டே இருங்க. அட்லீஸ்ட் மோராவது ஒரு டம்ளர் குடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய் நண்பர்களே.